அத்தியாயம் 492. ஒழுங்கு மற்றும் சட்டத்தின் தெய்வீக சிம்மாசனம் பாகம் 2. லாங் ஹவோசென் சுற்றியிருந்த பாழடைந்த இடத்தை பார்த்தபோது யாங் ஹவோஹன் ஒரு ஆதங்கமான பெருமூச்சு விட்டார். நான் மக்களை ஏற்பாடு செய்து எல்லாவற்றையும் மீண்டும் ஒழுங்கு செய்ய வைக்கிறேன். யாங் தாத்தா, விடை பெறுகிறேன். தாத்தா, விடை பெறுகிறேன். லாங் ஹவோசென் ஒரு தாக்கும் நைட்டின் வணக்கத்தைச் செய்துவிட்டு திரும்பி நடந்து சென்றான். அவனது தடுமாறும் நடையை பார்த்த லாங் டியானிங் மெதுவாக கண்களை மூடினார். அவரது மூச்சு தெளிவாக தடுமாறியது. பெரியவரே, அவனுக்கு கொஞ்சம் நேரம் கொடுக்க வேண்டும். இப்படி அமைதியாக ஏற்றுக்கொள்வது அவனுக்கு ஏற்கனவே கடினமாக இருக்கிறது என்று யாங் ஹவோஹன் வருத்தத்துடன் கூறினார். லாங் டியானிங் ஒரு பெருமூச்சு விட்டு, நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை. அவன் தன் தந்தையைப் போலவே இருக்கிறான். ஒரு விஷயத்தை பற்றி அவன் எவ்வளவு அமைதியாக இருக்கிறானோ அவ்வளவு அவனுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது என்று அர்த்தம். இந்த பேரன் உண்மையில் சவாலானவன். லாங் ஹவோசென் தன் அறைக்கு திரும்பியதும் உடனடியாக தியானத்தில் ஆழ்ந்தான். இந்த உலகில் தனக்கு ஒரு தாத்தா இருப்பதை அறிந்த பிறகு அவன் மனதளவில் தோன்றியதை விட அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்தான். இந்த நீண்ட தியானம் அவனது இதயத்தை தூய்மையாக வைத்திருப்பதன் முக்கியத்துவத்தை உணர வைத்தது. அதனால் ஒளியின் ஆற்றலால் தன் மனதை அமைதியாகவும் நிலையாகவும் மாற்ற அவன் பயிற்சியில் இறங்கினான். விரைவில் அவன் ஒளியின் கடலில் மூழ்கினான். முந்தைய போரில் தான் பெற்ற அனுபவங்களையும் தன் குறைபாடுகளையும் மறுபரிசீலனை செய்தான். இது முதல் முறையாக அவன் ஒரு 9ஆம் படிநிலை வீரனை நேரடியாக எதிர்கொண்டு போராடியது. லாங் டியானின் முழு வலிமையையும் பயன்படுத்தவில்லை என்றாலும் இந்த போர் லாங் ஹவோசெனை ஆழமாக பாதித்தது. மெதுவாக அவனது மேல் உடலில் 5 வட்ட ஒளிகள் தோன்றின. அவனது புருவங்கள், மார்பு, வயிறு மற்றும் இரு தோள்களில். தாக்கும் நைட் திறன்களை தொடர்ந்து பயின்றதன் மூலம் அவன் இறுதியாக 8ஆம் படிநிலையின் தடையை உடைத்தான். 7ஆம் படிநிலையிலிருந்து 8ஆம் படிநிலைக்கு மாறுவதற்கு ஆன்மீக ஆற்றலை தொடர்ந்து சுழற்றி பயன்படுத்தி இறுதியாக உடைக்க வேண்டும். ஒவ்வொரு ஆன்மீக புள்ளியும் 10,000 ஆன்மீக ஆற்றலை பயன்படுத்த அனுமதிக்கும். ஆனால் மேலும் ஆன்மீக புள்ளிகளை திறப்பது அவ்வளவு எளிதல்ல. ஒவ்வொரு திறப்புக்கும் வாய்ப்பு, புரிதல், உடலின் அறிவு மற்றும் அதிக அதிர்ஷ்டம் தேவை. எனவே 8ஆம் படிநிலையிலிருந்து 9ஆம் படிநிலைக்கு செல்வது ஒரு தொடர்ச்சியான உடைப்பு செயல்முறையாகும். இதனால்தான் 8ஆம் படிநிலை வீரர்களின் எண்ணிக்கை 9ஆம் படிநிலை வீரர்களை விட அதிகமாக உள்ளது. 9ஆம் ஆன்மீக புள்ளியை உருவாக்குவதற்கு மிகவும் கடினமான முயற்சி தேவை. இதுவே 8ஆம் படிநிலையிலிருந்து 9ஆம் படிநிலைக்கு மாறுவதை மிகவும் சவாலாக்குகிறது. எனவே 8ஆம் படிநிலையின் உச்சத்தில் இருக்கும் பெரும்பாலான வீரர்கள், தாக்கும் நைட்கள் உட்பட, 8ஆம் படிநிலையிலேயே நின்றுவிடுவர். 1,00,000 என்ற எல்லையை தாண்ட முடியாமல் போய்விடுவர். ஒருவர் 90,000 ஐ உடைத்து 10வது ஆன்மீக புள்ளியை பெற்றால் மட்டுமே 9ஆம் படிநிலைக்கு முன்னேற முடியும்.
லாங் ஹவோசெனின் உயர்ந்த புரிதலால் அவன் இறுதியாக தன் உடைப்பை வெற்றிகரமாக முடித்தான். மேலும் மீண்டும் ஒரே நேரத்தில் இரண்டு ஆன்மீக புள்ளிகளை உருவாக்கியதால் அவனது பயிற்சி வேகம் கணிசமாக உயர்ந்தது. அவன் உடைப்புடன் ஒரு ஆழமான புரிதலை பெற்றதாக உணர்ந்தான். அவனது புரிதல் இன்னும் ஆழமாகியது. அவனது தூய உள்ளம் அவனது உடலைச் சுற்றியிருக்கும் ஒளியின் ஆற்றலில் முழுமையாக கவனம் செலுத்த அனுமதித்தது. இப்போது அவனது ஆன்மீக புள்ளிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும்போது அவை அவனது உடலில் மேலே உயர்ந்து செல்வதாக தோன்றியது. மார்பு, புருவங்கள், வயிறு. இந்த மூன்று மைய புள்ளிகள் எந்த மனித வீரனும் பயிற்சிக்கு அடித்தளமாக பயன்படுத்த வேண்டியவை. மற்ற ஆன்மீக புள்ளிகள் இரத்த நாளங்களுக்கு இடையே இணைப்பாகச் செயல்பட்டாலும் ஏழாம் படிநிலையிலிருந்து எட்டாம் படிநிலைக்கு உடைப்பதற்கு பிறகே அவற்றின் தாக்கம் பயிற்சியில் பெரிதாக உணரப்படுகிறது. மற்றவற்றை விட மிக முக்கியமான படியாக இந்த அடித்தளத்தை உருவாக்குவது, பின்னர் அதை வளர்ப்பது என்று கூறலாம். அதற்கு பிறகே மேலும் ஆன்மீக புள்ளிகளை வளர்க்க முடியும், இல்லையெனில் ஒரு முட்டுச்சந்தில் மாட்டிக்கொள்ள வேண்டியிருக்கும். லாங் ஹவோசென் இந்த முக்கியமான கருத்துக்களை புரிந்துகொள்ளும் பாதையில் இருந்தான். முதுகெலும்பும் புருவங்களும் தலையுடன் இணைக்கப்பட்டவை, வயிறும் மார்பும் உடலின் மையப் பகுதியுடன் இணைக்கப்பட்டவை. அடுத்தவை கைகால்களுடன் தொடர்புடையவை. உடலின் முக்கிய பாகங்கள் உண்மையில் தலை, உடல் மற்றும் நான்கு கைகால்கள் என சுருக்கமாக கூறலாம். எனவே லாங் ஹவோசென் தயக்கமின்றி தன் தோள்களில் புதிய ஆன்மீக புள்ளிகளை உருவாக்கத் தேர்ந்தெடுத்து இறுதியில் வெற்றி பெற்றான். அவனது முடிவு சரியானது என்பதை நிரூபிக்கும் வகையில் தோள்களில் ஆன்மீக புள்ளிகளை உருவாக்கியவுடன் இந்த இரண்டு புள்ளிகளும் அவனது ஆன்மீக ஆற்றலின் தரத்திலும் ஒரே நேரத்தில் வெளியிடக்கூடிய அளவிலும் மாற்றத்தை ஏற்படுத்தின. ஒரு கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக இருப்பதன் நன்மைகள் இப்போது மேலும் தெளிவாகத் தெரியத் தொடங்கின. உதாரணமாக, ஒளிவேக ஒளிர்வு போன்ற ஒரு திறன் சாதாரண எட்டாம் படிநிலை நைட்களுக்கு தயாரிப்பு மற்றும் குவிப்பு நேரம் தேவைப்படும். ஆனால் ஒளியுடனான அவனது இயல்பான இணைப்பால் அந்த தாமதத்தை அவனால் வெறும் கற்பனையாக மாற்ற முடிந்தது. இதுவே அவர்களுக்கிடையேயான இடைவெளி. இந்த இடைவெளியே அவன் ஒரு தூய தங்க அடித்தள நைட்டை சவால் செய்யத் துணிந்ததற்கு காரணம். இப்போது லாங் ஹவோசெனின் கவனம் அவனது புரிதலில் இல்லை, மாறாக தன் தாத்தா லாங் டியான்யிங்குடனான சோதனையின் போது நிகழ்ந்த இறுதி மாற்றத்தில் இருந்தது. காவிய நிலைக்கு நுழைந்தபோது நீலமலை, ஒளியின் மலர் மற்றும் ஒளியின் தேவதையின் ஆரியா ஆகியவை இணைவதற்குத் தொடங்கியதாக தோன்றியது. நீலமலையிலிருந்து லாங் ஹவோசென் ஒரு மிக அழிவு விளைவிக்கும் ஆற்றலை உணர்ந்தான். ஒளியின் தேவதையின் ஆரியா தூய ஒளியால் நிரம்பியிருந்தது. ஆனால் காவிய நிலைக்கு மாறிய பிறகு நீலமலை ஒளியின் மலர் ஒரு உயிர் பண்பை பெற்றது. ஒளியும் உயிரும் இணைந்தால் அழிவு விளைவுகளை உருவாக்குமா? இல்லை, நிச்சயமாக இல்லை. அப்போது அந்த கருநீல ஒளியின் வெடிப்பு மிகவும் பயங்கரமாகவும் அழிவு விளைவிக்கும் வகையிலும் இருந்தாலும் லாங் ஹவோசென் மங்கலாக உணர்ந்தான். அது வெறும் அழிவு ஆற்றல் மட்டுமல்ல, வேறு ஒரு ஆற்றலாக இருக்க வேண்டும்.
ஆனால் இணைவு செயல்முறை முழுமையடையவில்லை, மிக விரைவாக முடிந்துவிட்டது. எனவே அவனது நினைவுகளில் அதிக விவரங்கள் இல்லை. மீண்டும் இப்படியொரு வாய்ப்பு கிடைத்தால் அவனால் இந்த வலிமையை மீண்டும் பயன்படுத்த முடியுமா என்பது லாங் ஹவோசனுக்கு உறுதியாக தெரியவில்லை. அதே நேரத்தில் இந்த திறனை அவனால் முழுமையாக பயன்படுத்த முடிந்தால் அது ஒரு உயர்ந்த நிலையை உருவாக்கக்கூடும் என்று அவன் மங்கலாக உணர்ந்தான். லாங் ஹவோசனின் மனதில் மிக ஆழமாக பதிந்த நினைவு, நீலமலை ஒளியின் மலர் நடுங்கிய அந்த கடைசி கணமும் ஒளியின் தேவதையின் ஆரியா ஒளி முனகல்களை வெளியிட்டதுமாகும். வேறு வார்த்தைகளில், இறுதியில் நீலமலை ஒளியின் மலர் ஒளியின் தேவதையின் ஆரியாவை விட வலிமையில் சற்று குறைவாக இருந்தது, மேலும் அவற்றை முழுமையாக இணைக்க மேலும் பரிணாமங்கள் தேவைப்பட்டன. இருப்பினும் நீலமலை ஒளியின் மலர் அதன் பொருள் மற்றும் பண்புகளில் ஏற்கனவே அதன் வளர்ச்சியின் எல்லையை அடைந்துவிட்டதாக அவன் மங்கலாக உணர்ந்தான். இந்த செயல்முறையை முடிப்பது எளிதல்ல. மெதுவாக கண்களை திறந்த லாங் ஹவோசென் வெளியே வானம் ஏற்கனவே கருமையாக இருப்பதைக் கண்டு ஆச்சரியமடைந்தான். டிராகன் ரெசிஸ்டிங் மவுண்டன் பாஸ் ஒரு மலையில் கட்டப்பட்டிருந்ததால் வெளியுலகை காணக்கூடிய அறைகள் அரிதாகவே இருந்தன. லாங் ஹவோசனுக்கு உண்மையிலேயே முன்னுரிமை அளிக்கப்பட்டிருப்பதாக தோன்றியது. யாட்டிங் என்று லாங் ஹவோசென் மென்மையாக அழைத்தான். ஒரு தங்க ஒளியுடன் யாட்டிங் லாங் ஹவோசனுக்கு முன்னால் தோன்றினாள். அவளது மென்மையான கை மற்றும் தொடையை பார்த்து லாங் ஹவோசென் ஆதங்கமடைந்தான். யாட்டிங்கின் உடைகள் முற்றிலும் அவளே உருவாக்கியவை. ஆனால் அதிர்ஷ்டவசமாக அவன் அவளை பார்க்க பழகிவிட்டான். மேலும் கையேர் ஏற்கனவே அவனது இதயத்தை முழுமையாக ஆக்கிரமித்திருந்தாள். ஐயா என்று யாட்டிங் மென்மையான குரலில் பதிலளித்தாள். லாங் ஹவோசென் கூறினான், முந்தைய போரில் நீலமலை ஒளியின் மலர் காவிய நிலையின் வலிமையை தாங்க முடியவில்லை என்பதை நீ உணர்ந்திருக்க வேண்டும். நமது கடவுளின் இறங்குதல் நுட்பத்தின் மூலம் அது காவிய நிலையை அரிதாகவே எட்டியது. ஆனால் ஏதோ ஒரு குறை இருந்தது. ஒளியின் தேவதையின் ஆரியாவிலும் ஏதோ ஒரு குறை இருந்ததாக தோன்றியது. நீலமலை ஒளியின் மலர் உன் உடலில் எப்போதும் வளர்க்கப்பட்டு வந்தது. எனவே அதை பற்றிய உன் உணர்வு என்னுடையதை விட அதிகமாக இருக்க வேண்டும். இதை மேலும் பரிணமிக்க வைக்க ஏதாவது வழி உன்னால் யோசிக்க முடியுமா? யாட்டிங் ஒரு இனிமையான புன்னகையை வெளிப்படுத்தினாள். ஒரு வழி இருக்கிறது. ஓ! லாங் ஹவோசன் அவளை ஆச்சரியமாக பார்த்தான். முதலில் அவன் யாட்டிங்கிடமிருந்து ஏதாவது தகவல் பெற முயற்சிக்க மட்டுமே நினைத்திருந்தான். ஆனால் அவள் உடனடியாக ஒரு நம்பிக்கையான புன்னகையை காட்டுவாள் என்று எதிர்பார்க்கவில்லை. ஐயா, வாரியர் கோயிலில் இருந்து பெற்ற அந்த விண்கல்லை மறந்துவிட்டீர்கள். நீலமலை ஒளியின் மலர் மேலும் பரிணமிக்க தேவையானது பொருள். அதன் தரம் நமது ஒளி உறுப்புடன் அடுத்த நிலை இணைவுக்கு போதுமானதாக இல்லை. இதனால்தான் அது மேலும் பரிணமிக்க முடியவில்லை. ஒளியின் தேவதையின் ஆரியாவுக்கும் இதுவே பொருந்தும். ஆனால் நீலமலை ஒளியின் மலருக்கு இயற்கையான வாழ் உணர்வு இல்லை, அதன் பொருளை உயர்ந்த தரத்திற்கு உயர்த்துவதற்கு.
இப்போது நான் இந்த இரண்டு வாள்களுக்கும் ஆன்மாவாக செயல்பட முடியும், ஆனால் ஒரே நேரத்தில் இரண்டிற்கும் இல்லை. ஒரே ஒரு வாளை தேர்ந்தெடுக்க வேண்டும். உங்களுடைய மற்றும் என்னுடைய பயிற்சி முன்னேறும்போது இந்த இரண்டு வாள்களும் என் வாள் ஆன்மாவின் வலிமையை தாங்க முடியாமல் போகின்றன. இன்று முழுமையான இணைவு நடக்காமல் இருந்ததற்கு காரணம் அவற்றை அழிக்காமல் இருக்க வேண்டும் என்று நான் விரும்பியதுதான். அந்த விண்கல் அசாதாரண பொருட்களால் ஆனது. அதை உருக்கி இந்த இரண்டு வாள்களை மேம்படுத்தினால் அவற்றை பெரிதும் வலுப்படுத்த முடியும். மேலும் நீங்கள் அவற்றை தொடர்ந்து பயன்படுத்தினால் அவை நிச்சயமாக பரிணமிக்கும். தெய்வீக ஆயுதங்களாக மாறுவது கூட சிந்திக்க முடியாதவை அல்ல. சரி, விண்கல். யாட்டிங் அதை குறிப்பிட்டவுடன் லாங் ஹவோசெனின் கண்கள் மீண்டும் பிரகாசித்தன. அவன் அதை முற்றிலும் மறந்துவிட்டிருந்தான். நித்திய இசை பெண்டன்ட் இல் அதை வைத்திருந்தான். பிறகு, அந்த விண்கல்லை எப்படி உருக்குவது? ஒரு கொல்லனின் உதவியை தேட வேண்டுமா? என்று லாங் ஹவோசென் கேட்டான். யாட்டிங் தலையை ஆட்டினாள். இந்த இரண்டு வாள்களின் தற்போதைய தரத்துடன் மனித வலிமையால் அவற்றை மாற்ற முடியாது என்று நினைக்கிறேன். ஆனால் உண்மையில் உருக்குவது மிகவும் எளிது. தேவையானது நேரம் மட்டுமே. இந்த வாள்கள் இரண்டும் ஆன்மீகத்துடன் ஆசீர்வதிக்கப்பட்டவை. நீங்கள் அவற்றை விண்கல்லில் ஒட்ட வேண்டும். அவை தானாகவே உருக்குதல் செயல்முறையை மேற்கொள்ளும். இது மிகவும் எளிமையான செயல்முறை. அவளது வார்த்தைகளைக் கேட்டு லாங் ஹவோசென் இயல்பாகவே மகிழ்ச்சியடைந்தான். யாங் ஹவோஹனுடனான அவனது ஒப்பந்தத்தில் இந்த இரண்டு தெய்வீக வாள்களை பயன்படுத்த மாட்டேன் என்று இருந்தது. இப்படி இருக்கையில் இந்த நேரம் அவற்றை விண்கல்லுடன் உருக்குவதற்கு சிறந்த வாய்ப்பாக இருந்தது. இந்த எண்ணங்களுடன் அவன் நித்திய இசை பெண்டன்ட்லிருந்து விண்கல்லை எடுத்தான். இந்த விண்கல் கணிசமான அளவு கொண்டது. வாரியர் கோயிலில் லாங் ஹவோசென் வெட்டிய மாபெரும் விண்கல்லின் மூன்றில் ஒரு பகுதியாக இருந்தது.